நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
ஐயோ மாமா இன்னும் கோவமாத்தான் இருக்காக போலயே. இந்த சுக்கிக்கு அறிவே இல்லை. ஏன் தான் இப்படி பேசி தொலைகிறாளோ தெரிய மாட்டேங்குது. மாமா.
என்ன?
இல்லை தண்ணி.
எனக்கு வேணாமா.
மாமா அவ பேசுனதையே இன்னும் நினச்சிட்டு இருக்கீங்களோ?
அது அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அவளுக்கு என்ன ஆச்சுதுன்னு தெரியல. பைத்தியம் தான் பிடிச்சிட்டு போலுக்கு. திருப்ப திருப்ப சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கா மாமா. அவ பேசுறதை எதுவும் மனசுல வச்சுக்கிடாதியா, சரியா?
சே சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அப்புறம்
என்ன?
அவ ரொம்ப பாவம் மாமா. சின்ன வயசுல இருந்து சரி கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்தவ பார்த்துக்கங்க. பட்டுன்னு யாரையும் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேச மாட்டா கேட்டியலா? பயப்புல மனசுல எதையோ வச்சுக்கிட்டு தான் இப்படிலாம் நடந்துக்கிட்டுதா. நீங்க எதையும் நினச்சிக்கிடாதியா. அவளை மட்டும் வெறுத்துடாதியா. அவ ரொம்ப பாவம் மாமா. நீங்க இல்லாம வாழ்ந்துக்கிட மாட்டா.
எனக்கு தெரியுமா, அவ என்ன நினைச்சு பேசுதான்னு எனக்கு புரியும். நான் பாத்துக்கிட்டேன், நீ டென்ஷன் எடுத்துக்காத சரியா?
ஆ சரி. அப்பா பாசனா என்னன்னு தெரியாம கூட வளர்ந்தவ பார்த்துக்கங்க. இப்ப அம்மாவும் கூட இல்லை. நீங்களும் கைவிட்டுட்டா.
என்ன பேசுற? அவ என் பொண்டாட்டி. என் உசுரே போனாலும் அவ்வளவு விட மாட்டேன் கேட்டியா?
எனக்கு தெரியும் மாமா. இருந்தாலும்
அவ தான் அப்படி நினைக்கிறான்னா நீயுமா பெரிய பொண்ணு. நான் ஏதாவது பண்ணா ஒரு காரணம் இருக்கும்னு தெரியணும். அதை கூட புரிஞ்சுக்கிடாம பேசுறா. என்னை என்ன பண்ண சொல்லுதா? நான் என்ன அந்த ராணி கிட்ட வேணும்னேவா பழகுதே?
எனக்கு புரிஞ்சிட்டு மாமா. ஆனா அந்த மக்கு மண்ணாங்கட்டிக்கு தான் புரிய மாட்டேங்குது. திமிரு திமிரு பிடிச்சவ சொன்னதையே சொல்லுதா.
நான் என்ன பண்ணட்டும் நீயே சொல்லு. இதுக்கப்புறம் என்னாலையும் அவளுக்கு பேசி புரிய வைக்க முடியல பெரிய பொண்ணு. அதான் கோவமா சொல்லிட்டு வந்துட்டேன் பாத்துக்க. மத்தபடி அவ மேல எனக்கு கோவம்லாம் இல்ல கேட்டியா? அவ இடத்துல வேற பொண்ணு இருந்தா என்ன செருப்பு அடிச்சுட்டு இந்நேரம் போயிருப்பா. ஆனா என் சுக்கிய பத்தி எனக்கு தெரியும்.
இது போதும் மாமா. எப்படியாவது அந்த முறை மண்டைக்கு நான் புரிய வைக்க.
இல்ல இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். சாப்பிட்டாலா எப்படி?
இல்லை மாமா.
மணி என்ன ஆகுது? இனிமே சாப்பிடாம இருக்கா?
சொன்னாலும் புரிஞ்சுக்கிட மாட்டா. கத்துதான். அதான் பிறவு சாப்பிடட்டுமேனு வந்துட்டேன் பார்த்துக்கோங்க.
சரி சரி, ரொம்ப கோவமா இருக்காளோ?
ஆமா.
சரிம்மா, விமல் எங்க போயிருக்கான்?
அவைய இம்முட்டு நேரம் இங்கே தானே இருந்தாவ. ஒரு ஃபோன் வந்துச்சு.
ஃபோன் வந்துச்சா?
ஆமாம். அதுக்குள்ளே எங்கே போனாவன்னு தெரியல.
சரிம்மா, நான் கால் பண்ணி கேட்டுக்கிடுவேன். சிவா?
சிவாவா? சிவா ரூமில் தான் இருப்பான்.
சரிம்மா,
நான் போய் இந்த சுக்கியை பார்க்கேன்.
அவளுக்கு கொஞ்சம் சாப்பிட வை சரியா?
ஆ சரி.
நான் எப்படி டீ உனக்கு புரிய வைப்பேன்? என்னால உன்கிட்ட இப்போதைக்கு எதையும் சொல்லவும் முடியாது. நீ தாங்கிக்கிட மாட்ட. ஏன்டி என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லாம போச்சு? உன்னை விட்டுட்டு அவளை எப்படி நான் நினைச்சு கூட பார்க்க முடியாது. நீ இருந்த மனசுல யாருக்கும் இடம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்ன அப்படி நினைக்கலாம்? யாட்டி என்ன பாடா படுத்துத? நான் என்ன பண்ணட்டும்?
தாலி ஒண்ணு கையோட அத தாங்க இவளுக்கு கூடல. வாலிபத்து நாளில அந்த வாட்டம் இவளுக்கு ஆறல.
என்னம்மா?
டேய் ராம், உனக்கு சுக்கிக்கு சண்டையா என்ன? எதுவும் வேண்டாத வேலை பார்த்துட்டியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா.
பிறகு என்னத்துக்கு அவ அழுதுட்டு போறா?
அழுதாளா? அது எனக்கு எப்படி தெரியும்? நான் இப்படி நேரம் இங்கேதான் இருக்கேன்.
பயப்புள்ள எதையோ மறைக்குதோ? அடே ராம், எதா இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா கிட்ட சொல்லிடு பார்த்துக்க.
அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுதே இல்லைம்மா. போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இல்லடா, புள்ள 2 நாளாக முகமே சரியில்லை பார்த்துக்க. சரியா தூங்க மாட்டேங்க, சாப்பிடவும் மாட்டேங்காடா.
என்ன சொல்லுதியா?
ஆமாடா, அதான்டா மனசு கேட்க மாட்டேங்கி.
அது அது வந்து
என்னடா, ஏதாவது வேண்டாத வேலை பார்த்துட்டியா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
பிறகு என்னத்துக்கு மூஞ்சி தூக்கிட்டு நிக்கா?
நான் போய் பார்க்குறேன்.
என்னமோ பண்ணுங்க.
ம். ஏட்டி என்ன இப்படி பாடா படுத்துத? முடியல.
ஓ, இங்கே தான் இருக்கானோ மாமா?
அது இந்த லூஸ் வந்துட்டு. என்ன?
இல்லை, சைட்டுக்கு போகணும்னு சொன்னிய.
அது ஆமா போகணும். சிவா மேல இருக்கான். அவன் வந்தது போகணும்.
அப்படியா?
ஏ ராணி, யாராவது பாத்திர போறாங்க, இறங்குடி. எதுக்குடி இப்ப என் மடியில வந்து உக்காந்த?
என்ன மாமா, என்ன யாசுதியலோ?
அது அப்படி இல்ல டி, இது ஹாலு. அங்கிட்டு இங்கிட்டு லாந்திக்கிட்டு திரிவாங்க. இப்ப போய் நீ இப்படி பண்ணுதா?
இது என்ன வம்பா போச்சுது? என் புருஷன் மடியில நான் உக்காந்துருக்கேன், என்ன யாரு கேள்வி கேப்பா?
இல்ல இல்ல டி சுக்கி.
என்ன மாமா?
இவா வேற.
சி, அது ஒன்றும் இல்லை மாமா. நீங்கள் சைட்டுக்கு போகல, என்ன வெளியே ஷாப்பிங் கூட்டு போறீங்களா?
இல்ல, எனக்கு வேலை இருக்குது. நீ முத மாடியில இருந்து கீழே இறங்க.
முடியாது. இருங்க இருங்க, உங்களை பார்த்துக்கிடுவேன். அப்போ மட்டும் என்ன வரத்து வந்தியா?
சூ பாக்காலே. ஏட்டி ராணி, கீழே இறங்குடி.
எங்க பார்க்காரு? ஓ, இவாளா? இப்போ போறட்டி உனக்கு என்ன பண்ணுவேன்னு.
ஏட்டி ராணி.
ஃபர்ஸ்ட் காதலில அதேன் இறங்க சொல்லுதாவ. மாட்டனே. என்ன மாமா, நீங்கள் தானே சொன்னீங்க வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு. இப்போ என்னன்னா வேலை இருக்குதுன்னு சொல்லுதியா?
நான் எப்படி சொன்னேன்?
ஓ, இம்புட்டு தூரம் போயிட்டோ. போங்க மாமா, நீங்கள் ரொம்ப மோசம் பார்த்துக்கங்க. வாங்க மாமா, வெளியே போயிட்டு வரலாம். வீட்டுக்குள்ளேயே இருந்து போர் அடிக்குது கேட்டியலா?
எரியற அடுப்புல எண்ணெய் ஊத்திக்கிட்டு இருக்கா. அடி இறங்குட்டி முத.
என்ன மாமா சும்மா சும்மா ஏசுதியா? அங்கே யார் இருக்கா? ஐயோ அக்கா, நான் இல்லைக்கா, அவிய தான்.
ஏட்டி சுக்கி, நான் ஒன்றும் பண்ணலட்டி.
எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுவியா? எதுக்கு என்ன சித்திரவதைப்படுத்துவியா?
ஏட்டி என் செல்லல அப்படிலாம் இல்லட்டி. அவ தான் வந்து உக்காந்தாட்டி.
போதும் நிறுத்துங்க. அவ தான் வேணும்னா அவ பின்னாடி போக வேண்டியதானே. எனக்கு ஏன் துரோகம் பண்ணுவியா? என்னை ஏன் கஷ்டப்படுத்துவியா?
அடியே சுக்கி அழாதட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லட்டி. என்ன நடந்துச்சுன்னு நான் உனக்கு சொல்லுவேன்.
ஒன்றும் வேணாம், என் பக்கத்தில் வந்தியே கொன்னுருவேன் பார்த்துக்கோங்க. என் அம்மா அப்பாவே சொன்னாவ, இந்த மரமண்டைக்கு புரிஞ்சுட்டா இல்லையே. இப்போ இப்போ என் வாழ்க்கையே போச்சுது. உங்களை நம்பி வந்தேன் பார்த்தியலா? எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணுமே. போங்க, அவ பின்னாடியே போங்க. என் பக்கத்தில் வந்துடக்கூடாது சொல்லிட்டேன். வந்திய இந்த சொக்கி எவருன்னு பார்க்க வேண்டியிருக்கும்.
ஏட்டி சுக்கி நில்லுட்டி. சோ புரிஞ்சுக்கிடாம போறா.
தான் கைவிட்டு போகிற பூவினை எண்ணி காம்புகள் அழுத சோகத்தை சொல்ல வார்த்தை கிடையாதுதான். கொண்ட காதலி.
சிவா.
ஆ சொல்லுங்க அண்ணி.
ஏன் இங்கே வந்து நிற்க?
அது ஒன்றும் இல்லை நீ சும்மா தான் நிற்கேன். என்ன வேணும்?
உன்கிட்ட பேசலாம்னு வந்தேன் பார்த்துக்க.
ஆ எதா இருந்தாலும் பரவாயில்ல நீ சொல்லுங்க. பரவாயில்ல நீ எதா இருந்தாலும் சொல்லுங்க. நீங்களே எனக்கு ஒரு அம்மா மாதிரி தான்.
எனக்கு தெரியும் சிவா, அதனால தான் உன் அண்ணன் உன்கிட்ட பேச சொன்னாவ.
அண்ணனா? என்ன சொன்னாரு?
நீயும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்ப?
இல்லை எனக்கு புரிய மாட்டேங்குது. நீங்க என்ன சொல்ல வரியா?
இல்லை சிவா, அது வந்து மலரு.
தடுமாற்றமா இருந்தா உங்க பின்னாடி தான் தண்ணி இருக்கு, எடுத்து குடிங்க.
இல்லை சிவா, அது வந்து.
நீங்க என்ன சொல்ல வரியன்னு எனக்கு புரிஞ்சுட்டு. அது கண்டிப்பா நடக்காது கேட்டீங்களா?
சிவா, நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு தடவை கேளேன்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அண்ணி. ஆனா அவ விஷயத்தை தவிர.
உன் அண்ணன் இப்போதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்காங்க.
கங்க்ராட்ஸ். ஒத்துக்கல அண்ணி. என்னால நம்பவே முடியல கேட்டீங்களா?
மலரு ரொம்ப பாவம் சிவா. அவ எதுவும் வேணும்னு பேசலை கேட்டியா? சூழ்நிலை பேச வச்சுட்டு.
என்ன சூழ்நிலை அண்ணி? அண்ணனை தப்பு தப்பா பேசினாலே அதுவா?
ஏன், அவ ஃப்ரெண்டு தான் சுக்கி. அண்ணி அசிங்கப்படுத்தி பேசல.
டேய் சிவா, அவ என் ஃப்ரெண்டு. அவ என்ன என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டும். ஆனால் எங்களால் உன் வாழ்க்கை போச்சுது. எங்களை மன்னிச்சிடுடா சிவா.
ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை சிவா, இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். அடியே, நீ ஏன்டி இப்படி பேசுத? இல்லைக்கா, என்னால் தான் எல்லாம் வந்துட்டு.
சோ, இப்போ ரெண்டு பேரும் என்ன என்னதான் செய்ய சொல்லுதிய?
நீ வேற ஒன்றும் பண்ண வேணாம் கேட்டியா? அவ நம்ம வீட்டு பொண்ணு, இந்த வீட்டு மருமவ. அவ இங்கே தான் இருக்கணும். நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவ இங்கே தான் இருக்கணும். ஆமாம் சிவா, மலர் பாவம் ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கான்னு நினைக்கேன். அதான் இப்படிலாம் நடந்துக்கிட்டா.
அண்ணி, அப்ப நான் எதுக்கு இருக்கேன்? என்ன பிரச்சனை வேணாலும் இருந்துட்டு போட்டுமே. அதை ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிடலாமே. அப்படின்னு விட்டுருவா போறேன்.
அது அது வந்து நீ சொல்லுறது சரிதேன். என்ன பண்ண சொல்லுத? ஆரம்பத்துல இருந்தே அவ அப்படித்தேன் கேட்டியா? வெகுளித்தனமா இருப்பா. ஈஸியா ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிடுவா. பிறகு நானும் பெரிய பொண்ணுந்தே காப்பாத்தி விடுவோம் பார்த்துக்க.
அது இல்லை அண்ணி, திமிரு, உடம்பு பூரா கொழுப்பு கேட்டீங்களா?
சிவா, எதா இருந்தாலும் பரவாயில்ல, அவ நம்ம வீட்டு பொண்ணு, இங்கே தான் இருக்கணும். என் மேலே உனக்கு மரியாதை இருந்ததுன்னா அவளை போய் கூட்டிட்டு வா.
நானா?
பிறகு நாங்களாடா? நீ தான் போகணும்.
அது என்னால் முடியாது. அவ வர்றதுக்கு வேணா சம்மதிக்கேன். ஆனா நான் கூட்டிட்டு வர போக மாட்டேன்.
சரிடா, நாங்கள் போகிறோம். சரி, நானும் சுக்கியும் போகிறோம்.
ம், ஆனா ஒன்று, உங்களுக்காக தான் சம்மதிக்கேன். ஆனா அவ கூட நான் பேச மாட்டேன் கேட்டீங்களா?
இந்த வீட்டு ஆம்பளைகளை பற்றி எங்களுக்கு தெரியாது. போடா, பார்த்துக்குறோம். ஆ சரி சரி.
திருப்ப திருப்ப சொல்லுதேன், உங்களுக்காக மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம், நம்பிட்டோம்.
என்ன கிண்டல் பண்ணுதீங்களோ? நிஜமா தான் சொல்லுதேன். அவ மேல இருந்த கோவம் எனக்கு போவாது கேட்டீங்களா?
சரிடா, நாங்கள் பார்த்துக்கிடுதோம். எங்களுக்கு மலர் இங்கே வரணும் அம்பிட்டுத்தே.
என்னமோ பண்ணுங்க, என்ன ஆள விட்டுருங்க.
எப்படி ஓடுதான்னு பார்த்தியா? ஆமாட்டி, நீயே ஒரு மாதிரி இருக்க. ஆ அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. இல்லையே, கண்ணெல்லாம் கலங்கி இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ பிரச்சனை போலுக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, தூசு பட்டிருக்கும். இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. எல்லாரும் ஒரு மாதிரி தான் நடிக்கிறாளுக. போங்கக்கா. சரி வா, வரச போயிட்டு வேகமாக வந்துடலாம். போய் மலரை கூட்டிகிட்டு வரலாம். ஆ சரிக்கா. ராமுக்கு உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. ராணி எதுவும் வம்பிழுத்துட்டாளா? ஏதாவது சொன்னாளா? அப்படியெல்லாம் இல்லைக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். வாங்க போகலாம். ம் சரி.
வாலிபத்து நாளில இந்த வாட்டம் இவளுக்கு ஆறல. உச்சந்தலையில் வச்சு எழுதி கட்சி பிரிச்சான் அந்த மரச்சாயார.